ஹாய் ஹலோ welcome நண்பாஸ், இதுதான் உங்கள் சேனல் Namma review. Hi நண்பா, இன்றைக்கி தளபதியோட கட்சியோட கட்சி கொடி மற்றது கட்சியோட கட்சி பாடல் ரிலீஸ் ஆகி ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. இன்றைக்கி நாம் ஹேமந்த் எம் ராவ் இயக்கத்தில் rakshithshety rukmanivasanth Chaithra Ramesh Indira மற்றும் பலர் நடிப்பில் வெளியான SAPTA SAGARADAACHE ELLO படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட பார்ட் வந்து தமிழில் ரிலீஸ் ஆகலை. இந்த படம் வந்து 2023 தெலுங்கில் ரிலீஸ் ஆச்சு. ஆனால் டிரெக்டருக்கு எவ்வளோ தைரியம் பாருங்க, பார்ட் 1 எடுக்கும்போதே பார்ட் 2ஓட ரிலீஸ் டேட்டு சொல்லிட்டாரு. இது ஒரு பக்கா லவ் ரொமான்டிக் மூவி. இந்த படத்தில் புட்டி மனு என்ற ரெண்டு பேர்ட்ட லவ் ஸ்டோரி தான் இந்த படத்தோட கதையாக போயிட்டுருக்கு. படத்தோட ஸ்டார்ட்லேயே காரில் வந்து புட்டி மனுவும் ட்ராவல் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ மனோ ஃபாஸ்ட்டாக ஓடிட்டு இருக்கும்போது புட்டி ஸ்டாப் பண்ணு ஸ்டாப் பண்ண சொல்லிகிட்ருக்காங்க. ஏன்னா மனோ வந்து ஒரு பெரிய பணக்கார வீட்டில் டிரைவராக வேலை செய்கிற, ஒரு மாதத்துக்கு 12,000 சம்பளம் வாங்குகிற ஒரு டிரைவராக வேலை செய்கிற ஒருத்தன் தான் மனுன்ற ஒருத்தனோட கேரக்டர். பொண்ணு வந்து புட்டி என்றவள் வந்து யூனிவர்சிட்டியில் படிச்சிட்ருக்காள். படிச்சிட்டு இருக்கிறவளுக்கு வந்து சங்கீதத்தில் ஆர்வம் இருக்குது, பாட்டு பாடுறவள் அவள். அப்படி வந்து இருக்கிற ஒருத்தி கேரக்டர் தான் அவளை காட்டுறாங்க. அப்படி இருக்கிறப்போ இவங்க ரெண்டு பேரும் வெட்டிங் பண்ண ஆசைப்பட்றாங்க. அப்படி இருக்கிறப்போ அவங்களுக்கு மைண்டில் முதல்ல தோன்றது ரெண்டு பேரும் ஜோடியாக வாழ்ந்து இருக்கிறதுக்கு ஒரு சொந்தமான ஒரு வீடு வேணும்னு. ஹீரோவான மனுவுக்கு குடும்பம் எதுவுமே இல்லை. அதாவது ஹீரோயினாக இருக்கிற புட்டி என்ற கேரக்டருக்கு வந்து அந்த கேரக்டரோடு சேர்ந்த குடும்பத்தை தான் இவனும் சேர்ந்து வாழ்கிறான். அப்படி இருக்கும்போது அவங்க எல்லோரும் ஒன்றா சேர்ந்து வாழ்கிறதுக்காண்டி ஒரு குடும்பமாக சேர்ந்து வாழ்கிறதுக்கு ஒரு சொந்த வீடு ஒன்று தேடி திரியிறாங்க. அவங்க தேடி திரியும் போது தான் அந்த ஹீரோயினுக்கு வந்து கடற்கரையோரமாக இருக்கிற வீடு வந்து பிடிக்கும்னு சொல்கிறாள். அப்போ அது அவளுடைய விருப்பத்தை நிறைவேற்ற வேணுமன்றதுக்காண்டி அப்படி ஒரு வீட்டை தேடி அலைஞ்சிட்ருக்கான் இவன். அப்படி வீடு தேடி அலையும் போது அவள் சொந்த தன்னோட ஊருக்கு போகிறாள் லீவில். அப்போ போகும்போது ஹீரோ சொல்கிறான், நீ லீவு முடிஞ்சு வரும்போது நீ விருப்பப்பட்ட மாதிரி ஒரு வீடை நான் பார்த்து வைக்கிறேன்னு. அட் the same time அதே டைமில் தான் அவன் வேலை செய்கிற பணக்கார வீட்டில் அந்த பணக்கார வீட்டோட பையன் வந்து ஒரு ஆக்சிடெண்ட் ஒன்று நடத்துகிறான். அந்த ஆக்சிடெண்ட்டில் வந்து அவனோட கதையே மாறப்போகுது. இந்த ஆக்சிடெண்ட் ஆனதும் அந்த பணக்காரர் தன்னோட மகன் தான் வந்து ஆக்சிடெண்ட் ஆனு தெரிஞ்சும், ஆனால் தான் தன்னோட மகன் வந்து ஜெயிலுக்கு போனால் தனக்கு மானக்கேடுன்னு தெரிஞ்சதால் இந்த ஆக்சிடெண்ட்டை வேறு ஒருத்தர் செஞ்ச மாதிரி காட்டணும்னு நினைக்கிறார். அந்த டைமில் அங்கே வேலை செய்கிற ஹீரோ வந்து அவருக்கு பண தேவையும் மற்றது ஒரு வீடை தேடிட்டு திரியிறாலையும் அதை வந்து யூஸ் பண்ணுற அந்த வீட்டில் இருக்கிற அவரோட அக்கௌண்டன்ட். அந்த அக்கௌண்டன்ட் சொல்கிறார், இவனுக்கு வந்து இந்த வீட்டு தேவையும் பண தேவையும் தான் தாரேன், நான் கதைச்சி விடுறேன், நீ வந்து இந்த குற்றத்தை ஒத்துக்கொண்டு உள்ளே போ, தான் வெளியே எடுக்க வேண்டிய என்னோடய பொறுப்புன்னு. அப்போ இதுக்கு வந்து சம்மதிக்கிற ஹீரோ, நான் வெளியே வந்தால் சந்தோஷமாக இருக்கலாம்னு நினச்சிட்டு உள்ளே போயிட்டு ஹீரோயினுக்குன்னு சொல்லாமல் அந்த குற்றத்தை ஒத்துக்கொள்றது சம்மதிக்கிறார். அந்த குற்றத்தை தான் தான் செஞ்சதாக ஒத்துக்கொண்டு நீதிபதிகிட்ட சரண்டர் ஆகிறார் ஹீரோ. ஆனால் சரண்டர் ஆனதும் ஹீரோயின் வந்து வேணாம் வேணாம்னு சொல்லும் போதும் இவர் சரண்டர் ஆகிறார். அப்படி இருந்தும் அந்த ஹீரோயின் வந்து இவரில் வந்து லவ்வை வச்சுட்டு அந்த லவ்வை வந்து எப்போவுமே குறையாமல் ஒவ்வொரு ஹியரிங்க்கும் போய் பார்த்துட்டே இருக்காங்க. அந்த கேஸ் வந்து கன்ஃபார்ம் ஆகும் வரைக்கும் ஹீரோயின் வந்து இவரில் இருக்கிற லவ் குறையாமல் எல்லா இடத்துலையும் தேடி தேடி போய் பார்த்துட்டே இருக்காங்க. இந்த லவ் வந்து அங்கே ஸ்ட்ராங் ஆகிட்டே போகுது. அவன் ஜெயிலில் இருக்கும் போதும் ஸ்ட்ராங் ஆகிட்டே போகுது. அப்படி ஜெயிலுக்கு போன ஸ்டார்ட்டில், அதாவது இவர் வந்து குற்றவாளின்றது வந்து கன்ஃபார்ம் ஆகுற வரைக்கும் ஜெயிலில் இருக்கிறப்போ ஜெயிலில் ஒரு ஃப்ரெண்ட் ஒருத்தர் மீட் ஆகுறாரு. அதாவது அவன் வந்து கெட்டவன். ஆனால் வந்து கெட்டவனு தெரியாமல் இவன் தனக்கு உதவி செய்கிறான்னு நினச்சி ஃபோனில் இருந்து கோல் வைக்கிறது எல்லாமே எல்லா வசதியும் செஞ்சு கொடுக்க அவன் நல்லவன் நினச்சி அவரோட ஃப்ரெண்ட்ஷிப் வைக்கிறான் ஹீரோ. ஆனால் அந்த கெட்டவன் வந்து ஏன் இவனோட பழகுறான்னு அவனுக்கு புரியலை. ஏன்னா இவன் வந்து ஒரு பணக்காரனோட கேஸுக்கு வந்ததால் பணக்காரனோட உதவி இவனுக்கு இருக்கும். அதனால் இவனோட உதவியை தானும் பெற்றுக்கொள்ளலாம்ன்ற நினைப்பில் மட்டும்தான் அந்த வில்லங்காரன் வந்து இவனுக்கு உதவி செய்கிறான்றது அவனுக்கு அப்போ விளங்காது. இந்த ஹீரோவுக்கு சரியான நேரம் வாரப்போ, அதாவது வந்து கடைசி ஹியரிங் வாரப்போ வந்து இவன் குற்றவாளியா சுற்றவாளியான்ற அறிவிக்கிற நேரத்தில் அந்த பணக்காரர் வந்து மாரடைப்பு வந்து இறந்துடுறாரு. மாரடைப்பு வந்து இறந்துடுறதும் இந்த கேஸ் வந்து பெண்டிங்கில் போயிடுது. அப்போ இவரை வெளியில் எடுப்பேன்னு சொன்ன பணக்காரனோட வாக்குறுதியும் வந்து அந்த இடத்துல வந்து அவர் இறந்ததும் வந்து காணாமல் போயிடுது. அவரோட வீட்டுக்காரர் வந்து வாக்குறுதியை காப்பாற்றுவேன்னு ரெடியாக இருந்தாலும், ஆனால் அவரோட அக்கௌண்டண்ட்டாக இருக்கிற விஷமி வந்து செய்கிற சின்ன சின்ன வேலைகளால் இவர் வெளியே வரையில்லாமல் போயிடுது. இவரும் வந்து இவரோட கேஸும் அப்படியே பெண்டிங்லேயே போய் இவர் தான் குற்றவாளி நீதிபதியால் அறிமுகப்படுத்தப்பட்டு கடைசியில் இவர் வந்து 10 வருஷம் வந்து காடூழிய சிறை தண்டனைக்கு வந்து உள்ளாக்கப்படுறார். இந்த ஹீரோ வந்து 10 வருஷம் சிறைக்கு போனதுக்கப்புறம் இந்த ஹீரோ வந்து சிறையிலேருந்து எப்படி வெளியே வந்தார், அந்த ஹீரோயினோட திருப்பி எப்படி பழக்கமாச்சு, இல்லது அந்த ஹீரோயினுக்கு என்ன ஆச்சு, அந்த ஹீரோயினோட இந்த லவ் வந்து தொடர்ந்து போச்சா, இல்லை அந்த ஹீரோயினை எப்படி கலட்டி விட்டாரா, இல்லாட்டி என்ன நடந்துச்சுன்றதான் இந்த படத்தோட மீதி கதை. இந்த படத்தோட மீதி கதைன்னு இது சொல்ல முடியாது. ஏன்னா இது இந்த படம் வந்து இதோட முடியலை. இந்த பார்ட் 2 வந்து இந்த படம் ரிலீஸ் ஆகி முடியும் போதே பார்ட் 2ஓட லீடிங்கும் கொடுத்துட்டாங்க. அதனால் இந்த படத்தோட கதையை நான் ஃபுல்லாக சொல்லலாம்னு நினைக்கிறேன். இதுக்கு மிஞ்சி சொல்கிறது வந்து உங்களுக்கு வந்து இந்த படத்தை பார்க்க தோணாது, இல்லாட்டி இந்த படத்தை பார்க்க உங்களுக்கு வந்து ஆசை வராதுன்னு சொல்லிச்சுன்னா நான் இதோட வந்து இந்த வீடியோ கட் பண்ணிட்டு போயிடுங்க. இல்லை இதை விட இந்த படத்தோட மிச்ச கதையும் தெரிஞ்சு இந்த பார்ட் 2க்குரிய லீடிங் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா தொடர்ந்து இந்த விமர்சனத்தை பாருங்கள். அப்படி ஜெயிலுக்கு போனவர் வந்து 10 வருஷத்துக்கு வெளியே வர முடியாதுன்னு தெரிஞ்சதும் அவரோட காதலிக்கு லெட்டரில் போடுறாரு, என்னோடய வாழ்க்கை இப்படியே ஜெயிலில் முடிய போகுது, உன்ற வாழ்க்கை இப்படி எனக்காக அழிய வேணாம், நீ வந்து உன்ற லைஃப்பை பார்த்துட்டு போ, நான் என்னோடய லைஃப்பை இப்படி தான் அழிய போகுது ஜெயிலில், அதனால் நீ என்னை பற்றி நினைக்காத, நான் உன்னோட கதைக்க மாட்டேன்னு சொல்லி அவள் ஜெயிலுக்கு பார்க்க வரப்போதெல்லாம் அவளை அவாய்ட் பண்ணிவிட்டு இவர் ஜெயிலுக்குள்ளேயே இருந்துடுறாரு. ஜெயிலுக்குள்ளேயே ஒருத்தருடைய முரண்படாமல் அவளுக்காண்டி வெயிட் பண்ணி, ஆனால் அவளை அதை வெளியில் காட்டவும் முடியாமல் காதலை முழுக்க மறைச்சிட்டு அப்படி ஒரு காதலோடு போயிட்டே இருக்குது. இந்த படம் வந்து ஸ்லோ பாய்சனாக வந்து போயிட்டு இருந்தாலும் இந்த படம் வந்து ரசிக்கக்கூடிய மாதிரியே இருக்குது. அந்த இடத்துலையுமே வந்து போர் அடிக்கிற மாதிரியோ இல்லாட்டி வேணாம் இந்த படம் என்னடா சலிப்பாக போயிட்டுருக்குன்ற மாதிரி நினைக்க வைக்கதே இல்லை படத்தில் எப்போவுமே. இப்படி போயிட்டுருக்கப்போ அந்த ஜெயிலில் வந்து ஒரு காட்டோட அறிமுகப்படுத்துகிறாங்க. அதாவது ஜெயிலில் இருக்கிற கைதிகள் எல்லாரும் வந்து இந்த காட்டை வச்சு வீட்டில் இருக்கிற எல்லாரோடையும் கதைக்கலாம், அதை விட எக்ஸ்ட்ராவாக கதைக்கணும்னா நீங்கள் எக்ஸ்ட்ராவாக வேலை பார்த்து அதில் வர சம்பளத்தை வச்சு கதைக்கலாம்னு. அப்போ முதலாவதாக அந்த காட்டை வச்சு அவன் வந்து ஹீரோயினை வீட்டை ஃபோன் எடுக்கிறான். ஹீரோயினை ஃபோன் அடிக்க அவனோட தம்பி கதைக்கிறான். தம்பி கதைக்கும்போது தம்பி மாமான்னு கூப்பிட்டு சொல்கிறான், மாமா என்னோடய அக்காவுக்கு வந்து வேறு யாரோட நிச்சயமாச்சு, அவன் கல்யாணத்துக்கு ரெடி ஆகிட்டாங்கன்னு. இவன் நம்ம அதை அக்செப்ட் பண்ணிக்கிறான். ஏன்டா இவன் தானே இந்த காதலை விட்டுட்டு போக சொன்னவன், அதனால் இவன் வந்து அந்த காதலை அக்செப்ட் பண்ணிக்கிறான். அதுக்கு பிறகு அந்த ஹீரோயினுக்கு ஒரு பக்கத்தில் கல்யாணம் நடக்குதுன்னு தெரிஞ்ச உடனே இவன் மைண்ட் ஃபுல்லாகவே டிப்ரெஷன் ஆகிடுது. அந்த டைமில் இவ்வளோ நாளாக பார்த்த அந்த கெட்டவன் ஒருத்தன் உதவி செஞ்சான்ல, அந்த கெட்டவனை அதே டைமில் அடித்து நொறுக்க வலிக்கிற இன்னொரு பக்கத்தால் இவளுக்கு கல்யாணம் நடக்குது. அப்படியே பார்ட் 1 முடியுது. பார்ட் 1ல கதை வந்து இப்படித்தான். அந்த ஜெயிலில் வந்து இவன் அடித்து இவன் 10 வருஷம் அந்த ஜெயிலே இருக்கிறான். இந்த ஜெயில் முடிஞ்சு 10 வருஷம் முடிஞ்சு வெளியே வரும்போது ஹீரோயினி கல்யாணம் ஆகிடுது. கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் 10 வருஷத்துக்கு அப்புறம் இவன் ரிலீஸ் ஆகி வெளியே வாரான். அதுக்கப்புறம் வார பார்ட் 2 கதைக்குரிய ட்ரெய்லரோட இந்த படத்தோட release date, part 2 release டேட்டோட இந்த படம் முடியுது. இந்த படத்தோட கதை இப்படித்தான் முடியுது. பார்ட் 2வோட ரிவ்யூ உங்களுக்கு வேணும்னா இந்த படத்தோட வியூஸ் அண்ட் கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள் கீழேயே. இந்த படத்தோட பார்ட் 2வோட ரிவ்யூ உங்களுக்கு வேணும்னா. நான் பார்த்ததுலேயே பெஸ்ட் லவ் மூவின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த படம் வந்து லவ்வோடு தான் படம் போயிட்டுருக்கும். ஆக்ஷன்ஸ் எவ்வளவு இருந்தாலும் லவ் வந்து படத்தில் மெயினாக ஓடிட்டே இருக்கும். அந்த லவ்வில் வந்து ஒரு குறையும் வைக்காமல் ஃபீலிங்ஸில் வந்து தொட்ட மாதிரி அப்படியே போயிட்டுருக்கும். ஒரு காதலுக்காண்டி அவன் எவ்வளோ தூரத்துக்கும் போவான், தான் எவ்வளோ தூரம் ஜெயிலில் இருந்தாலும் பரவாயில்லை, அந்த பொண்ணு சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிற அந்த பையனோட மனசை வந்து அந்த படத்தில் அவ்வளோ அழகாக காட்டியிருப்பாங்க. இந்த படத்தோட பார்ட் 2 அப்படியே தொடருது. இந்த படத்தோட பார்ட் 2வோட ரிவ்யூ வேணும்னு சொல்கிறவங்க கொமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள், நான் ரிவ்யூ போட ரெடி ஆகிறேன். இந்த படத்தை பார்க்காதவங்களுக்கு இந்த படம் வேணும்னா நான் கீழே என்னோடய வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் அனுப்புகிறேன். அந்த லிங்கில் ஜாயின் பண்ணி என் குரூப்பில் ஜாயின் ஆகுங்க. படத்தை நான் அப்லோட் பண்ணுறேன் உங்களுக்காக. அண்ட் இப்படியான படத்தோட ரிவ்யூஸ் உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறவங்க தொடர்ந்து என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து மீட் பண்ணுவோம் இன்னொரு ரிவ்யூவில். Thank you, bye.